உண்ண உணவில்லாமலும் அருந்த ஜலம் இல்லாமலும் நிக்க நிழல் இல்லாமலும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் காமிகா வனத்தில்.
ஆமா. ஏய் அதனால் ஆண்டவா, ஏய் ஆமா,
மாதவா, அதனால் இந்த காமிகா வனத்திலே பாண்டவர்கள் என்னை நினைத்து துதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் நந்த நந்தனா ஜானகி மொத்தனா,
டேய் டேய் டேய், ஜானகி மர்த்தனா.
நீ ஐவு மலையானே
ஆமாண்டா,
வெங்கடாச பெருமானே,
டேய் வெங்கடேச பெருமாளே,
இப்பதான் ஏட்டில் கொண்டு வச்சுட்டு வந்த.
ரேணுகுண்டல லவடா, ரேணுகுண்டலவாடா. வேறனா கண்ணாடி ஒண்ணு போட்டு உட்காந்து நடக்குது புழுக்கு புழுக்கு.
எத்திக்கோ
வேறனா ஆண்டவா,
மாதவா, அர்த்தத்தை அனர்த்தமாக்க கூடாது.
பக்கப்பானே பக்கப்பானே,
டேய் பகவானே பகவானேன்னு சொல்றா.
ஓ பகவானே ஆண்டவா, உன்னை பார்த்து எப்படி தெரியுமா இருக்கும்? ஆண்டவா, உன்னுடைய பாதத்திற்கு மாதவன் கோடான கோடி வந்தனங்க.
மாதவா, மாதவா, பாதத்தை பணிந்தாய் அல்லவா, அதனால் இப்பூ உலகில் என்றென்றைக்கும் சுகமாகவே வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆண்டவா, ஏய் ஆமா, அப்படியாகட்டும்.
இருந்தாலும் இச்சபையின் முன்பாக வந்த என்னுடைய விளக்கம் சொன்னால் தெரியும்.
ஆமா, ஏய் தெளிவா சொன்னால் தெரியும். ஆமா ஆண்டவா,
மாதவா, மாமரையை காவந்த கோமுகன் தன்னை கொண்ட, மாமரையை காவந்த கோமுகன் தன்னை கொண்ட, மாமரையை காவந்த கோமுகன் தன்னை கொண்ட மாயன் போடுவதாகினே. திருமூவரில் ஒருவன், திருமூவரில் ஒருவன் ஆயன் போடுவதாகினே.
ஆண்டவா,
மாதவா, மறை என்றால் என்ன தெரியுமா?
மரம் என்றால் பம்ப் செட்டு மரம், பிளான்ட் நட்டு போட்டு டைட் பண்றது.
டேய், உனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவ்வளவுதான்.
ஆமா ஆண்டவா,
மாதவா, மறை என்பதின் பொருள் என்ன தெரியுமா?
என்ன இன்னைக்கு ஒரு மாரகமா நடக்கிற ஆளு?
ஏண்டா, மறை என்றால் என்ன தெரியுமா?
சொன்னா சொன்னா தெரியுங்க.
தெரியுமா தெரியாதா? நான்கு வேதத்தின் பொருள் மறை.
எப்படி?
ரிக், யஜு, சாம, அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்தின் பொருள் மறை.
ஆமா
அர்த்தத்தை அனர்த்தமாக்க கூடாதுன்னு முதல்ல சொல்லியிருக்கிறேன்.
ஆமா, பெண்ணா பெண்ணா.
அப்படி நான்கு வேதத்தின் பொருள் மறை.
ஏய் ஆமா,
அப்படி ஆதியிலே திருப்பார் கடலிலே நான் சயனத்திருக்கும் தருவாயில் என் உந்தி கமலத்தின் வழியாக ஒரு தாமரை மலர்ந்தது.
ஆமா, ஏய் ஆமா, ஏய்
அத்தாமரையின் வழியாக அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமா, யாரு?
அவன் யார் வருமா? அவன் தான் அயன் என்று சொல்லக்கூடிய நான்முகம் படைத்த பிரம்மா.
ஏய் ஆமா.
பிரம்மாவிடத்தில் ரிக் யஜூர் சாம என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்தை படைத்து பிரம்மா கரத்திலே கொடுத்து இந்த உலகினை சிருஷ்டி பரிபாலனம் செய்ய தனித்தேன்.
கொடுத்து என்ன செய்தார்?
பிரம்மா என்ன செய்தான் தெரியுமா? முதல் வேதத்திலிருந்து வாசித்தான்.
ஆமா.
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயமும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமியும் உற்பத்தியாகிவிட்டது.
ஆமா.
எந்த வேதத்தில?
முதல் வேதத்துல.
முதல் வேதம் என்ன
அதான் என்ன ரிக்கு.
சொல்றா? அப்படி முதல் வேதத்தில் இந்த பூமியும் அந்த ஆகாயமும் உற்பத்தியாகிவிட்டது. இரண்டாவது வேதத்தை எடுத்து வாசித்தான்.
ஆமா.
மரம் செடி கொடிகள் இவை அனைத்தையும் உற்பத்தி செய்தான். மூன்றாவது வேதத்தை எடுத்து வாசித்தான்.
ஆமா.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள உயிரினங்கள் எறும்பு முதல் 8000 ஜீவ ஜந்துக்களையும் படைத்தான்.
ஆமா.
மாதவா, நான்காவது வேதத்தை எடுத்து வாசிக்க முன்னமே என் செவியின் இடமாக சோமுகாசுரனும் குதித்தான், வேதத்தை பறித்தான்.
ஆண்டவா. குதித்து. ஆமா.
ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே குதித்து மறைந்தான்.
ஆமா.
வேதத்தை பறிகொடுத்த பிரம்மாவோ அழத் தொடங்கினான். நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தீர்கள்?
முதன் முதலாக மச்ச அவதாரம் எடுத்தேன். மச்சம் என்றால் என்ன தெரியுமா?
மீன் அவதாரம்.
முதன் முதலாக மச்ச அவதாரம் எடுத்தேன்.
ஆமா.
ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே குதித்தேன். சோமுகனை பிடித்தேன், அன்னவனை அடித்தேன், வேதத்தை பறித்தேன்.
ஆமா. ஆமா.
மீண்டும் பிரம்மா கரத்திலே ஒப்புவித்தேன். அப்படி திரேதா, திரேதா, துவாபரி மூன்று யுகங்களிலே மூன்று அவதாரங்களை எடுத்தேன்.
ஆமா. ஆமா.
எப்படி தெரியுமா? திரேதா யுகத்திலே நரன் நாராயணனாக பிறந்து 1000 சிரம் 2000 கவசகுண்டலம் படைத்த தானாசுரனை கொன்றேன்.
ஆமா. பிறந்து ஓஹோ. தானாசுரனை.
ஆமா. திரேதா யுகத்திலே 1000 புத்திரகாமேஸ்வரி யாகம் செய்த தசரத சக்கரவர்த்திக்கு ராமனாக ஜனித்து சீதாதேவியை மணந்து ராவணாதிகளை கருவறுத்து அவன் தம்பி விபூஷணனுக்கு பட்டமளித்தேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
இன்னாயுகம் வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் 8வது பிள்ளையாக கண்ணன் என்ற பெயரோடு பிறந்து ஆயர்பாடியிலே அசோதையினுடைய அரண்மனையிலே வளர்ந்தேன்.
துவாபரயுகம். ஆமா. ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
மாதவா, கண்ணன்மணி வண்ணனாய் கருதுமொழியர்கள் தந்தேன்.
ஆண்டவா சிரிக்காத.
கண்ணன்மணி வண்ணனாய் வந்தேன், கருதுமொழியர்கள் தந்தேனே. கண்ணன்மணி வண்ணனாய் வந்தேனே, அருதமொழியர்கள் தந்தேன். கண்ணன்மணி வண்ணனாய் வந்தேனே, கருதுமொழியர்கள் தந்தேனே. குழலோலன் கருதுவர் கணுகோலன், ஆன குழலோலன் கருதுவர் கணுகோலன், எங்க குலத்தில் கண்ணனாய் வந்தேனே, எங்க குலத்தில் கண்ணனாய் வந்தேனே, அசோதா வாரை உண்டு கழித்தேன். மாதவா, அப்படி வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் 8வது பிள்ளையாக பிறந்து ஆயர்பாடியிலே அசோதையின் அரண்மனையிலே கண்ணனாக வளர்ந்தேன்.
ஆண்டவா. ஆமா.
அப்படி வளர்ந்து மாதவா, முதன் முதலாக அம்மானாகிய கம்சனை கொன்றேன்.
ஆமா. ஆண்டவா, உன் மாமன் கம்சன்.
ஆமா, முதன் முதலாக அம்மானாகிய கம்சனை கொன்றேன்.
ஆமா.
இருந்தாலும் மாதவா, இன்னும் நான் எப்படி வருகிறேன் தெரியுமா?
ஆமா. ஆண்டவா, எப்படி வர்றீங்க ஆண்டவா?
மாதவா, நான் மாபலி சக்கரவர்த்தி மதத்தை அடக்கி வைத்தேன். மாபலி சக்கரவர்த்தி மதத்தை அடக்கி வைத்தேன். மாயன் தோழுவதாகினே. திருமூவரில் ஒருவன், திருமூவரில் ஒருவன் அல்ல ஆயன் தோன்றுவதாகினேன். மாதவா, மாபலி என்று சொல்லக்கூடிய மன்னன் தான் என்று ஆணவம் கொண்டு தேவர்களை எல்லாம் நிமிஷித்து வந்தான்.
ஆண்டவா, ஏய், ஆமா.
அண்ணவனுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று சிறு வயோதிகனாக சென்று மாபலி, உம் இடத்திலே எனக்கு மூன்றடி மண் தியானம் வேண்டும் என்று கேட்டேன்.
ஏய், சென்று என்ன செய்தார் மாபலி?
மாபலி என்ன தெரிவித்தான்? மூன்றடி மண் தானம் தானே, கோட்டையின் பின்புறமாக சென்று உனக்கு வேண்டியதை அளந்து எடுத்துக்கொள் என்று எத்தனித்து விட்டான்.
ஆமா. என்ன செய்தீர்கள்?
நான் என்ன செய்தேன்?
ஏய்,
அண்ணவனுடைய ஆணவத்தை அடக்க சென்றேன் அல்லவா?
ஆமா.
கோட்டையின் பின்புறமாக சென்றேன், விஸ்வ ரூபம் எடுத்தேன்.
ஏய்,
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயத்தை ஓரடியாகவும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமியை ஓரடியாகவும் அளந்தேன்.
ஆமா. ஏய், ஆமா.
மாபலி மூன்றாவது அடிக்கிடமெங்கே என்று கேட்டேன்.
என்ன செய்தார்?
மாபலி என்ன தெரிவித்தான்?
ஏய், ஆமா.
சுவாமி, என்னுடைய ஆணவம் அழிந்தது, என்னுடைய சிரமே பிரதானம் மூன்றாவது அடிக்கு அப்படி என்று சிரம் தாழ்த்தான்.
ஆமா. ஏய், ஆமா. என்ன செய்தீர்கள்?
நான் என்ன செய்தேன்?
ஏய்,
என்னுடைய வலது கால் விரலை சிரசில் வைத்து அதல சுதல தராதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய பாதாளம் சேர்த்து அண்ணனுடைய ஆணவத்தில் அடக்கினேன்.
ஆமா. ஓஹோ. பிறகு ஆண்டவா,
மாதவா, இன்னும் என்ன லீலைகள் செய்தேன் தெரியுமா?
என்ன லீலைகள் செய்த ஆண்டவா?
மாதவா, நான் ஆமை உருவமாகி அமுதம் காடையும் போதே, ஆமை உருவமாகி அமுதம் காடையும் போதே, அரிகாரினானே அகமாகின்றேனே. அந்த சராசர புத்தியில் வைத்தேன், அந்த சராசர புத்தியில் வைத்தேன். அடகடல் புவனமும் அடி வயிற்றில் வைத்தேன். மாதவா, அப்படி அரக்கர்களை அழித்து தேவர்களை காத்து நீதியை நிலைநாட்டக்கூடிய கண்ணன் இந்த துவாபரி யுகத்திலே எதற்காக கண்ணனாக ஜனித்தேன்?
ஆண்டவா, ஏய், ஆமா. ஏய், யுகத்திலே எதற்காக?
மண்ணின் காரணமாக.
ஏய், ஆண்டவா, ஏய்,
மாதவா, தந்திரமாக பாண்டவர்களை அஸ்தினாபுரம் வரவழைத்து சூது பகடையாடி நாடு நகரங்களை எல்லாம் பறித்துக் கொண்டு
ஆமா. ஏய், பறித்து கொண்டு
12 வனம் ஓராண்டு அக்ஞாதம் கழித்து வந்தால் பாண்டவருக்கு பிரதிபாகத்தை தருவதாக துரியோதனன் கட்டளையிட்டான்.
ஆமா. ஆமா.
கட்டளையை சீர்மேற்கொண்ட பாண்டவர்கள் கானகம் சென்று 11 ஆண்டு 11 மாதம் 3 நாள் கழித்து விட்டார்கள்.
ஆமா. ஆமா.
இப்போது இருப்பதோ காமிகா வனம்.
ஆமா.
இந்த காமிகா வனத்திலே பாண்டவர்கள் எங்கு என்ன செய்வது என்ன செய்வது என்று தெரியாமல் உண்ண உணவில்லாமலும் அருந்த ஜலம் இல்லாமலும் நிக்க நிழல் இல்லாமலும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் காமிகா வனத்தில்.
ஆமா. கடைசி வனத்துல இருக்கிறாங்க. ஆமா. அதனால் ஆண்டவா,
மாதவா, அதனால் இந்த காமிகா வனத்திலே பாண்டவர்கள் என்னை நினைத்து துதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
அன்னவர்களை சென்று அவர்களுக்கு காட்சி தர வேண்டும்.
ஆமா.
புறப்படு போகலாம்.
சொன்ன சொல்ல நீ மறந்துடலாமா? வா வா வா. உன் சுந்தர ரூபம் மறைந்திட போமா? வா வா வா. ஆளி இலை மேல் பள்ளி கொண்டவா நீ வா வா. ஆளி இலை மேல் பள்ளி கொண்டவா நீ வா வா.
ஹரிஹரி முகுந்தா கார்மேகவண்ணா கமலக்கண்ணா அண்ணா, இந்த வேலை பாண்டவரை வந்து காரும் அண்ணா.
அழைத்தவர் குரலுக்கு
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் இடையிலே கண்ண பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றார் பாரதத்தில்
ஏய் போடா, எங்க நான் படுத்துட்டு போங்க, ஏஞ்சி போடா. எங்க நான் சொல்றேன், நீ போட்டா
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் இடையிலே கண்ண பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றார் பாரதத்தில்
கடுமழையால் அவர் குடையாவார்.
வீடாவார்
கடுமையால் அவன் உடையாவான்.
காத்தடித்தால் அவன் வீடாவான், கடுமழையால் அவன் குடையாவான். அத்தாதே துயர் அழுத கண்ணீரை, அத்தாதே துயர் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையாவான், அங்கே துடைக்கும் கையாவான்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்பார் இடையிலே கள்ளர் பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்பார். பாரதத்தில் கண்ணன், ஆ பாரதத்தில் கண்ணன்.
அடையா அடையா கதவு அவன் வீடு, வந்தே நிற்பது அவன் ஏடு.
அடையா கதவு அவன் வீடு, வந்தேன் என்பது அவன் ஏடு.
அடையா கதவு அவன் வீடு, வந்தே நிற்பது அவன் ஏடு. புறவறியாத பிள்ளைகள்லாம், புறவறியாத பிள்ளைகள்லாம் உறவினனாக அவன் வருவான்,
உறவினனாக
அவன் வருவான்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் இடையிலே கண்ணன் பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்பார். பாரதத்தில் கண்ணன், ஆ பாரதத்தில் கண்ணன்.
மாதவர்கள் என்னை நினைத்து துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். வந்து விட்டார்களா? சென்று காண வேண்டும். மைத்ரா, தங்கா,
கண்ணா,
அண்ணா,
தங்கா, அழைத்த குரலுக்கு ஓடோடி வந்திருக்கிறேன்.
ஆமாண்ணா,
இந்த கண்ணன் உந்தன் மாமன் உந்தன் அண்ணன்.
மாமா
ஆமாண்ணா, எங்க அண்ணன் தான் நீ என்னைக்குமே.
அதனால்
மாமா, பாதம் பணிந்தேன் கண்ணா,
உக்காரு தங்கா,
பாதம் பணிந்தேன் கண்ணா,
உக்காரு, பட்டனும் உக்காரு.
பாதம் பணிந்தேன் கண்ணா,
மைத்ரா,
பாதம் பணிந்தேன் கண்ணா,
பாதம் பணிந்தேன் கண்ணா,
பாதம்
பாதம் பணிந்தேன் கண்ணா,
பாதமே பணிந்தேன் பாரில் காத்திடுவாய்,
பாதம் பணிந்தேன்
பாதமே நான் பணிந்தேன்
பாதினை காப்பாய்.
பாதமே பணிந்தேன்
மைத்ரா,
உமது பாதத்திற்கு மைத்துனன் அநேக கோடி வந்தன மாமா.
எழுந்திரியா எழுந்திரியா தங்கா, என்னுடைய பாதத்தை பணிந்தாய் அல்லவா?
நன்றி அண்ணா. அண்ணா,
தங்கா, உன்னை நான் பிறகு சந்திக்கிறேன்.
அண்ணா, எனக்கு வேலை இல்லையா?
வேலை இல்லை. மைத்ரா, என்னுடைய பாதத்தை பணிந்தாய் அல்லவா?
மாமா ஆமா
அதனால் வாழ்குவாய் எந்த நாளும், வாழ்குவாய் எந்த நாளும்.
வாழ்வாய் எந்த நாளும் வாழ்வாய் எந்த நாளும் வாழ்வாய் எந்த நாளும் தாழ்வது வராமலே, தாழ்வது வராமலே, வாழ்வாய் எந்த நாளும் தாழ்வது வராமலே, தாழ்வது வராமலே, ஆளிலுலகமதில் அதிபதி
மாமா,
ஹாய் ஹாய்
ஆக வாழ்வாய் எந்த
சூர்யா
மாமா என்ன தெரிவித்தாய்?
பாதத்தை பணிந்தாய் அல்லவா?
ஆமா.
அதனால் இப்பூ உலகில் என்றென்றைக்கும் சுகமாக வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ யோ மாமா, யோ உனக்கே நியாயமாயாது?
ஏன் மைத்ரா?
துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகர் இருந்து இந்த காமிக வனத்தில் உண்ண உணவில்லாமல் அருந்த ஜலம் இல்லாமல் கஷ்டப்படுகிறோம். என்ன பார்த்து வாழ்வேன்ற.
மைத்ரா, பாதத்தை பணிந்தாய் சுகமாக வாழென்று வாழ்த்தினேன்.
ஆ
இதில் என்னப்பா குறை?
வாழ்த்து விட்டாய் மாமா.
என்னப்பா
மாமா அச்சுதானே அரவணையில் துயிலும் ஆளே, ஆளில்லை மேல் பள்ளி கொள்ளும் ஆதி மூலா.
மைத்ரா?
பச்சை நிறமேனியனே பவள கமல கண்ணா, பாரத போரை கண்ணா இந்த
மைத்ரா,
சாண்ட குத்து பையன்
உன்னை மறவாயமது சிந்தை இழந்திடவே உன்னை எண்ணிட இன்று நாளில் பத்தம் வைத்துமே எந்தனை பாதுகாரோ பரந்தாமா. மாமா எப்படி நாங்கள் வாழ்வது கோபால கண்ணா, எப்படி நாங்கள் வாழ்வது,
மைத்ரா, எப்படி நாங்கள் வாழ்வது?
எப்படி நாங்கள் வாழ்வது கோபால கண்ணா, எப்படி நாங்கள் வாழ்வது?
எப்படி நாங்கள் வாழ்வது? கோபாலகண்ணா, எப்படி நாங்கள் வாழ்வது?
தப்பான வார்த்தை சொன்னாய் தாமோதர கண்ணனே,
நானா?
தப்பான சொன்னாய் தாமோதர கண்ணனே, உண்ண உணவில்லையே அருந்த கூட ஜலமில்லையே.
எப்படி நாங்கள் வாழ்வது கோபால கண்ணா, எப்படி நாங்கள் வாழ்வது?
மாமா, துரியோதன கட்டளை பிரகாரம் 11 ஆண்டு 11 மாதம் 3 நாட்கள் ஆகிவிட்டது.
மைத்துனா, உண்மைதான்.
இன்னும் 27 நாட்கள் இருக்கிறது. இந்த காமிகா வனத்தில் உண்ண உணவில்லாமல் அருந்த ஜலம் இல்லாமல் கஷ்டப்படுகிறோம். யோசிக்கு ஏதாவது உபாயம் சொல்லியாயோ?
மைத்துனா, துரியனிட்ட கட்டளை பிரகாரம் கானகம் வந்து 11 ஆண்டு 11 மாதம் 3 நாள் கழித்து விட்டீர்கள்.
ஆமா, ஆமா,
இப்போது இருப்பதோ கடைசி வனம் காமிகா வனம்.
ஆமா,
இந்த காமிகா வனத்திலே இருக்கக்கூடிய 27 நாட்களை நீங்கள் சுலபமாக கழித்து விட்டால் எதிர்காலம் அஜ்ஞாதம் ஓராண்டு தொலைக்க வேண்டும்.
ஆமா, ஆமா, மாமா,
இருந்தாலும் இந்த 27 நாட்களை நீங்கள் சுலபமாக கழிக்க வேண்டுமேயானால் அதற்கு ஒரு உபாயம் இருக்கிறது.
என்ன மாமா என்கிட்ட சொல்லியாயோ?
மைத்ரா, அதை உன்னிடத்தில் தெரிவிக்க கூடாது. என் தங்கை பாஞ்சாலியால் தான் இது முடியும்.
அப்படியா?
அதனால் என் தங்கை பாஞ்சாலி இடத்தில் இதற்குண்டான உபாயத்தை தெரிவிக்கின்றேன். நீ உன்னுடைய இதாசாரம் சென்று வா.
அப்படியாகட்டும்.
புறப்படியா?
கோகுல சிகாமணிய கோபால கண்ணா, கோகுல சிகாமணிய கோபால கண்ணா, கோபால கண்ணா உன்னை கோரினேன் அண்ணா, கோபால கண்ணா உன்னை கோரினேன் அண்ணா, வந்தவரின் துயரை தீர்த்த பாண்டுரங்கனே, வந்தவரின் துயரை தீர்த்த பாண்டுரங்கனே, பாண்டுரங்கனே, பாண்டுரங்கனே என்னை பாதுகாரையா, விந்தைய விதூரன் வீட்டில் விருந்தை உண்டவா, விந்தைய விதூரன் வீட்டில் விருந்தை உண்டவா, விருந்தை உண்டவா விதுரன் வில்லை முறித்தவா, விருந்தை உண்டவா விதுரன் வில்லை முறித்தவா, அயர்வடி தன்னிலே நீ ஆவு மேய்த்தவா, அயர்வடி தன்னிலே நீ ஆவு மேய்த்தவா, ஆவு மேய்த்தவா பால் உண்டவா, ஆவு மேய்த்தவா தயிர் வெண்ணெய் உண்டவா, அண்ணா அண்ணா, அரக்கர் குலத்தை பறக்க செய்த அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நானுமே.
தங்கா தங்கா தங்கா
இந்த அரக்கர் குலத்தை பறக்க செய்த அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நானுமே. அந்த பருக்கந்தருடன் மீது நேரி பாரெல்லாம் அளந்தவா தங்கையனை காக்கவா.
தங்கா தங்கா,
அண்ணா, உன் பாதார விந்தத்திற்கு உன்னுடைய தங்கை பத்தினி பாஞ்சாலி விரத சாரணி அநேக கோடி வந்தனம் அண்ணா.
உண்மைதான். எழுந்துருமா தங்கா, என்னுடைய பாதத்தை பணிந்தாய் அல்லவா, அதனால் நீ எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும் தெரியும் தங்கா.
அண்ணா அண்ணா எப்படிண்ணா? அண்ணா
பாஞ்சாலன் தேகம் தன்னில் பத்தினியாய் தங்கா, என்னுடைய பாதத்தை பணிந்தாய் அல்லவா, அதனால் பூ உலகில் என்றென்றைக்கும் சுகமா.
அண்ணா ஆமா
என்னம்மா ஆச்சு தங்கா?
அண்ணா அண்ணா
ஏனம்மா அழுகிறாய்?
அண்ணா, இந்த படுபாவியாகிய துரியனால் வஞ்சிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களை பார்த்து என்ன தெரிவித்தீர்கள்?
தங்கா, வஞ்சிக்கப்பட்டு சுகமாக வாழென்று வாழ்த்தினேன்.
அண்ணா அண்ணா, பஞ்சாயுதம் விளங்க அண்ணா, இந்த பஞ்சாயுதம் விளங்க பாம்பனை மேல் பள்ளி கொள்ள இங்கு நஞ்சாய் அமிர்தம் உண்டு என் நாதருக்கு மைத்துனரே.
தங்கா,
அண்ணா, மதிதடை பாண்டவரை, மதிதடை பாண்டவரை பாதுகாத்த என் தமையா, இந்த அஞ்சலை மேனியாரை நீ ஆதரிக்க வேண்டும் அண்ணா.
தங்கா, ஏய் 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 தங்கா, அழ வேண்டாமா?
அண்ணா, படுபாவியாகிய துரியன் சூதால் பகடையாடி நாடு நகர் உப்பு சட்டி வரவோடு பண்டு பண்டாரம் அனைத்தையும் பறிகொடுத்து விட்டு என்னையோ மாறாத துகிலுரித்தார்.
தங்கா எழுந்துருமா. உண்மைதான்.
அண்ணா, அன்றைய தினத்திலே என்னை காப்பாற்றினாய். இன்றைய தினத்திலே படுபாவியாகிய துரியன் 12 ஆண்டு வனம் ஓராண்டு அஜ்ஞாதம் தொலைத்து வந்தால் நாட்டை தருவதாக பாவி கட்டளையிட்டு விட்டான்.
உண்மைதான்.
அதை சிறமேற்கொண்டு 11 ஆண்டு 11 மாதம் 3 நாட்களை கழித்து விட்டோம் உங்கள் அருளால்.
உண்மைதான்.
இருப்பதோ 27 நாட்கள். இந்த வனத்தை பார்த்தால் பாலை வனமாக காட்சி அளிக்கிறது. இந்த வனத்திலே அண்ணா உண்ண உணவில்லை, அருந்துவதற்கு ஜலமில்லை, அவதிப்பட்டு கொண்டிருக்கும் இந்த தங்கையை பார்த்து சுகமாக வாழ்வாய் என்று வாயார வாழ்த்தலாமா?
தங்கா, பாதத்தை பணிந்தாய், அதனால் சுகமாக வாழென்று வாழ்த்தினேன்.
அண்ணா
இது என்ன இருந்தால என்னம்மா
அப்படியா இருந்தாலும் அண்ணா இது என்னன்னா வனம் தெரியலண்ணா.
இது தெரியல? இதுதான் இதுதான் காமிகாவனம்.
அண்ணா, இந்த காமிகவனம் நாங்க கஷ்டப்படுகிறோம் அண்ணா. நாங்க கஷ்டப்படுகிறோம் அண்ணா. உண்ண உணவில்லை, எந்த ஜலம் இல்லை. உண்ண உணவில்லை, எந்த ஜலம் இல்லை. அந்த ஜலம் இல்லை, அவதிப்படுகின்றோம் அண்ணா.
தங்கா
இந்த காமிகா வனத்திலே முழுவதையும் சுற்றி பார்த்தாலும் பாலை வனமாக காட்சியளிக்கிறது.
உண்மைதான். உண்மைதான்.
எங்கு பார்த்தாலும் சோலை வனத்தை காணோம். இந்த 27 நாட்களை நாங்கள் எப்படி அண்ணா கழிப்பது?
தங்கா, இந்த பாலை வனமாக உங்களுக்கு காட்சி அளிக்கிறதே இந்த காமிகா வனம்.
அண்ணா ஆமா அண்ணா,
இந்த காமிகா வனத்திலே இருக்கக்கூடிய 27 நாட்களை நீங்கள் சுலபமாக கழிக்க வேண்டுமேயானால் அதற்கு ஒரு உபாயம் இருக்கிறது.
கழிக்க வேண்டும்னா எப்படி அண்ணா?
தங்கா, அதோ தெரிகிறது
நச்சு பொய்கை தெரிகிறது.
அந்த நச்சை பொழிகையிலே நீயும் உன்னுடைய இளைய கணவன் சகாதேவனும் இருவருமாக சென்று அந்த நச்சி பொழிகையிலே தலைமுழுகி வெளியே வந்தால் நீ ஒரு குரத்தியாகவும் உன்னுடைய இளைய கணவன் சகாதேவன் ஒரு குழந்தையாகவும் உருமாறுவீர்கள்.
ஆமா ஆமா அண்ணா.
அப்படி உருமாறி பிறகு என்னை வந்து சந்தித்தேயானால் இதற்குண்டான உபாயத்தை பிறகு நான் தெரிவிக்கின்றேன்.
நான் குரத்தி வேடம் எடுக்க வேண்டுமா?
ஆமா தங்கா.
அண்ணா, குரத்தி வேடம் எடுத்து நாங்க போனா யாருன்னா என்ன கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா அண்ணா?
தங்கா, குரத்தி வேடமானது இவள் தான் பாஞ்சாலி என்று எவர் கண்ணுக்கும் தெரியாது. அதனால் உனக்கு யாதொரு தீங்கும் ஏற்படாது. நான் தெரிவித்த வண்ணம் சென்று நீயோ குரத்தியாகவும் உன்னுடைய இளைய கணவன் குழந்தையாகவும் இடைப்பிடில் கொண்டு என்னை வந்து சந்தித்தால் உனக்குண்டான வாய்ப்பை பிறகு தெரிவிக்கிறேன்.
ஆமா அண்ணா, என்னுடைய அண்ணன் சொல்லே அந்த ஆண்டவன் உங்கள் சொற்பிரகாரம் வருகிறேன்.
உண்மை.
பிறகு உங்களை சந்திக்கிறேன்.
புறப்படு.
இங்கனவாறு இருக்க பாஞ்சாலி அம்மன் ஆனது நச்சு பையிலே முழுகி புரட்சியாக உருமாறி வருகிறது.
முழுகி
அந்த அம்மனால் கதை தொடரும்.